வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பிப்பு. ரூபா 1700 சம்பளம் வேண்டுமெனில் மேலதிகமாக கொழுந்து பறிக்க வேண்டும். ரணிலின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த சுமந்திரன். சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அனுமதி. விவசாயிகளினால் விவசாய செயற்பாடுகளுக்காக வாங்கிய அனைத்து பயிர்ச்செய்கை கடன்களும் உடனடியாக தள்ளுபடி. தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. அரசியல் கட்சிகளின் பிரச்சார விளம்பரங்களை வாகனங்களில் காட்சிப்படுத்துவதற்கு தடை.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பான விரிவான செய்திகள். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். 40வது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின் மூலம் வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய சபாநாயகர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காகவும் தேர்தல் ஆணைக்குழுவால் பாதுகாப்பு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களது வேதன அதிகரிப்பு தொடர்பான தேசிய வேதன நிர்ணய சபை என்று கூடிய போதும் தீர்மானம் எதுவுமின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்போது 1350 ரூபாய் நாளாந்த அடிப்படை வேதனத்தை வழங்குவதற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்கிய போதும் மேலதிக கொடுப்பனவுகளை வழங்க இணங்கவில்லை. அவ்வாறு 350 ரூபாய் மேலதிக கொடுப்பனவு வழங்குவதாயின் நாளாந்தம் நிர்ணயிக்கப்படுகின்ற கொழுந்து நிறைக்கு மேலதிகமாக 7 கிலோ பறிக்க வேண்டும் என்று நிபந்தனை முன்வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனை பெருந்தோட்ட தொழிற்சங்கங்கள் நிராகரித்ததுடன் தெளிவான இணக்கப்பாடு காணப்படாத நிலையில் எதிர்வரும் 10ஆம் தேதி மீண்டும் தேசிய வேதன நிர்ணய சபையை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளமையினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களை பழிவாங்க முற்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் இந்த குற்றச்சாட்டை இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். நீண்ட காலமாக நடத்தப்படாதுள்ள மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துவதற்கான சட்ட சிக்கலை தீர்க்கும் வகையிலான தனிநபர் பிரேரணை ஒன்று எம்.ஏ. சுமந்திரனால் நீண்ட காலத்துக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கான சட்ட தடைகள் நீக்கப்பட்டு இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்போ விவாதமோ இன்றி நிறைவேற்றப்பட்டிருந்த நிலையில் இன்று அதனை நாடாளுமன்றில் மூன்றாம் வாசிப்பாக எடுத்துக்கொண்டு நிறைவேற்ற உத்தேசிக்கப்பட்டிருந்தது. எனினும் இன்று அது நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த நிலையில் நாடாளுமன்றில் உரையாற்றிய எம்.ஏ. சுமந்திரன் இந்த பிரேரணையை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி முன்னதாக தம்முடன் இணங்கியிருந்த போதும் இலங்கை தமிழரசுக் கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்து அறிவித்ததை அடுத்து ஜனாதிபதி பழிவாங்கும் வகையில் செயற்படுவதாக குற்றம் சுமத்தினார். 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகின்ற வகையில் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு செய்வதற்கு அமைவான ஒதுக்கீடுகளுக்கு திரைசேரியின் இணக்கப்பாடு அமைச்சரவையின் அனுமதியும் கிடைக்கப்பட்டிருப்பதாக குறித்த அறிக்கையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கையளித்த நிபுணத்துவ குழுவின் தலைவர் உதய ஆர் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் இதன்போது அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான உதய செனவிரத்னவின் குழு அறிக்கையின் பரிந்துரைகள் நிதியமைச்சினூடாக அமல்படுத்தப்படும் எனவும் அறிக்கையின் பரிந்துரைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி அனைவரதும் வருமானத்தை அதிகரிப்பதே தமது எதிர்பார்க்காம் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். விவசாயிகளினால் விவசாய செயற்பாடுகளுக்காக வாங்கிய அனைத்து பயிற்சிக்கு கடனையும் உடனடியாக தள்ளுபடி செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. விவசாய சங்கங்கள் பலவும் விடுத்த கோரிக்கைகளை ஏற்று விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் ஆதரவு வழங்கும் வகையில் அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 16474081859.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் போட்டியிடும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வைத்து வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் பொதுக்கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அரசியல் கட்சிகளின் பிரச்சார விளம்பரங்களை வாகனங்களில் காட்சிப்படுத்துவதற்கு எதிராக வாகன உரிமையாளர்களுக்கு இலங்கை போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவிக்கையில், அவ்வாறான விளம்பரங்களை காட்சிப்படுத்துவது சட்ட விரோதமானது எனவும் அவ்வாறாக விளம்பரங்கள் ஒட்டப்பட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்டு விளம்பரங்கள் அகற்றப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் 1,00,907 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மாவட்ட தெரிவாத்தாட்சி அலுவலர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். அதற்கு அமைவாக கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்கள் தயார்படுத்தப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மேலதிகமாக வாக்கெண்ணு நடவடிக்கைகள் பழைய மாவட்ட செயலக வளாகத்தில் 8 நிலையங்களில் நடைபெறவிருக்கின்றன. நாளை முதல் நடைபெறவிருக்கின்ற தபால் மூல வாக்களிப்பிற்காக 3656 அரச உத்தியோகத்தர்கள் தகுதி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்காக 96 வாக்களிப்பு நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அந்த வகையில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் நாளை 4ஆம் திகதியும், போலீசார் நாளையும் 6ஆம் திகதியும், ஏனைய அரச உத்தியோகத்தர்களுக்காக 5 மற்றும் 6ஆம் திகதியும் வாக்களிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. வவுனியாவில் இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். வைரவர் புளியங்குளத்தில் இன்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தின் போது தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் மற்றும் கலந்து கொண்ட மக்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க தேர்தலுக்காக கோடி கோடியாக பணம் கொட்டுகிறார். அப்படியான அனுரகுமாரவால் கடந்த காலத்தில் ஏனொரு சின்ன உதவியாவது மக்களுக்கு செய்ய முடியாமல் போனது என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வவுனியா வைரவர் புளியங்குளத்தில் இன்று இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்களின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பிப்பு.
ரூபா 1700 சம்பளம் வேண்டுமெனில் மேலதிகமாக கொழுந்து பறிக்க வேண்டும். ரணிலின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த சுமந்திரன். சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அனுமதி. விவசாயிகளினால் விவசாய செயற்பாடுகளுக்காக வாங்கிய அனைத்து பயிர்ச்செய்கை கடன்களும் உடனடியாக தள்ளுபடி. தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. அரசியல் கட்சிகளின் பிரச்சார விளம்பரங்களை வாகனங்களில் காட்சிப்படுத்துவதற்கு தடை. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.